உங்களுக்கு இன்னொரு அப்பாவா உங்கள் மாமனார். அவருடன் நெருக்கமாக பழக சில எளிய வழிகள். திருமண வாழ்க்கையில் மாமனார் மாமியார் உறவு தவிர்க்க முடியாத ஒன்று. பலருக்கு இது சவாலான அனுபவமாக இருக்கலாம். ஆனால் சில சிறிய முயற்சிகள் மூலம் மாமனாருடன் நல்ல பிணைப்பை உருவாக்கிக் கொள்ளலாம். உண்மையில் அவர் உங்களுக்கு இன்னொரு அப்பாவைப் போலவே. ஒன்று, அன்பும் அக்கறையும் காட்டுங்கள். உங்கள் அப்பாவைப் போலவே மாமனாரையும் அன்புடன் அணுகுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கை துணையின் தந்தை என்பதால் அவரை மதித்து கவனித்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இரண்டு, நேர்மையாக பேசுங்கள். மாமனாருடன் உரையாடும்போது உங்கள் வார்த்தைகளில் மரியாதையும் சமநிலையும் இருக்க வேண்டும். மதம், அரசியல் போன்ற நுணுக்கமான விஷயங்களை தவிர்த்து பழைய நினைவுகள் அல்லது சுவாரஸ்யமான அனுபவங்களைப் பற்றி பேசலாம். மூன்று, அவரது கருத்துக்களை கேளுங்கள். மாமனாரும் குடும்பத்தில் முக்கியமானவர் என்பதை உணரச் செய்யுங்கள். அவர் அனுபவம் நிறைந்தவர், பல விஷயங்களில் நல்ல வழிகாட்டியாக இருப்பார். நான்கு, அவருடன் நேரம் செலவிடுங்கள். மாமனாருடன் சிறிய செயல்களில் கலந்து கொள்ளுங்கள். அவருக்கு பிடித்த விளையாட்டு, தோட்டப்பணி அல்லது பொழுதுபோக்குகளில் பங்கு பெறுங்கள். இதனால் அவர் உங்களை இன்னும் நெருக்கமாக உணர்வார். ஐந்து, சிறப்பு உணர்ச்சி கொடுங்கள். சிறிய ஆச்சரியங்கள், படம் பார்க்க அழைத்துச் செல்வது அல்லது அவர் விரும்பும் இடங்களுக்கு அழைத்துச் செல்வது போன்றவை அவரை மகிழ்விக்கும். ஆறு, பிறந்த நாள், தந்தையர் தினம். அவரின் சிறப்பு நாட்களை மறக்காமல் கொண்டாடுங்கள். ஒரு சின்ன பரிசு கூட அவரின் மனதை கவரும். இது அவர் உங்களுக்கு தந்தை போல இருப்பதை உணர வைக்கும். ஏழு, எப்போதும் மரியாதை கொடுங்கள். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மென்மையான அணுகுமுறையுடனும் மரியாதையுடனும் பேசுங்கள். சுயமரியாதை அனைவருக்கும் முக்கியம் என்பதால் அவருக்கு அதை பெருமையாக உணரச் செய்யுங்கள். இப்படி நடந்தால் உங்கள் மாமனார் உங்களை மருமகன், மருமகள் என்று மட்டும் அல்லாமல் உண்மையான பிள்ளையாகவே நினைப்பார்.